இந்த தண்ணீர் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு காதல் வயப்பட்ட இளைஞன் தன்னுடைய காதலிக்கு என்ன பரிசாக கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதிகல் சுச்சுவேஷன் என்ன கொடுப்பான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளவு நீர்வளம் சூறையாடப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு கிலோ பனங்கருப்பட்டியா கொடுக்க போயிருக்கான் பரிசா அந்த காதலி என்ன எல்லாரும் சாக்லேட் கொடுப்பாங்க டெடிபேர் கொடுப்பாங்க நீங்க பனங்கருப்பட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு தங்கம் ஒரு கிலோ சாக்லேட் தயாரிக்க இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் உறிஞ்சப்படுகின்றது நீ நானும் பெத்துக்க போற பிள்ளைக்கு இந்த உலகத்துல தண்ணி வேணும்னா சாக்லேட்ட மறந்து பண கற்பட்டிய வச்சுக்கோ அப்படின்னு மாநாட்டின் வெற்றியாக இருக்க போறது தாய் சொந்தங்களே இன்னைக்கு நவீன அறிவியல் உலகம் ஒரு பெண்ணின் கருமுட்டையும் ஒரு ஆணின் விந்தணுவையும் தனித்தனியே பிரித்து எடுத்து முற்றிலும் வேறொரு பெண்ணுடைய கற்பப்பையில வைத்து ஒரு புதிய உயிரை உற்பத்தி செய்ய முடியும் உற்பத்தி செய்யறாங்க இதே நவீன அறிவியல் உலகம் என்ன செய்யுது இப்போ செய்த கொள்ளையடிச்சிட்டாங்க வாங்கிட்டாங்க கடல் வளத்தை கூறு போட்டு விற்று விட்டார்கள் இப்படி எல்லா இயற்கை வளத்தையும் பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை எல்லாம் விட்டு தின்று விட்டார்கள் இந்த தனிப்பெரும் முதலாளிகள்

ரெண்டு ஹைட்ரஜன் அணுவையும் ஒரு ஆக்சிஜன் அணுவையும் சேர்த்து ஒரு துளி தண்ணிய நம்மளால புரிஞ்சுதா உலகம் பிறக்கும் போது எவ்வளவு நீர் இருந்ததோ அதே அளவு நீர் தான் இன்றைக்கும் இந்த உலகத்துல இருக்குது அதுக்காகத்தான் இந்த தண்ணீர் மாநாடு என் தாய் தமிழ் சொந்தங்களே அதற்காகத்தான் இந்த தண்ணீர் மாநாடு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்னீர் தொட்டி கடற்கரைகள் கடற்கரை மிகப்பெரிய நன்னீர் தொட்டி ஆனால் இன்னைக்கு கடற்கரையில் வாழக்கூடிய அத்தனை கிராம மக்களும் குடிக்க தண்ணி இல்லாம குடிக்க நல்ல தண்ணி இல்லாம தெரு தெருவா உட்காடுறாங்களா இல்லையா தண்ணி பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வருதா இல்லையா நாற்பது நாளுக்கு ஒருக்கா வருது என்னுடைய கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கு

உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க எதுக்கு முல்லை பெரியாற்று அணை பலவீனமாக இருக்கிறது கேரளாவிற்கு ஒரு புதிய அணை வேண்டும் என்று அந்த அமைப்பு சொல்லுது உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டிற்கு அறிக்கை அனுப்பிச்சிருக்கு நமக்கு இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் ஒரே ஒரு தீர்வு என்ன தீர்வு பலமாறுக்கு பலமாறுக்கு பலமுறை சொல்லிட்டோம் அணு உலை ஆராய்ச்சி தவிர அணுகுண்ட

நெய்வேலி நிலக்கரி மின்சாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இருபது விழுக்காட மின்சாரம் கேரளாவுக்கு போகுது அடிச்சால் வலிக்காது கேரளாவோடைய தொண்ணூறு விழுக்காடு இறைச்சி தமிழ்நாடு தான் பூர்த்தி செய்யுது தொண்ணூறு விழுக்காடு இறைச்சி மட்டும் இல்லை மாட்டுக்கறி மாட்டுக்கறையை தடை செய்கிறோம் மிக முக்கியமாக எரும மாட்டுக்கறியை கேரளாவுக்கு தடை செய்கிறோம் நீ எப்படினாலும் இங்க வந்துதான் ராஜா ஆகணும் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்க ஐயா சொன்னாங்க பாரதீஸ்வரன் ஐயா சொன்னாங்க

எச்சரிக்கைக்கு தான் தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க அணையெல்லாம் கட்ட முடியாது நாங்க தடுத்துருவோம் இது எப்படி தெரியுமா இருக்கு நான் கல்யாணம் பண்ணிக்குவேங்க ஆனா வாழ்நாள் முழுக்க கட்ட பிரம்மச்சாரியாவே இருந்துருவேங்க கர்நாடக அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்கின்ற விரிவான திட்ட அறிக்கை கொடுப்பான மேகதட்ட அணைக்கு ஆனா இவங்க இவங்க மேகதட்ட அணை வருவதை தடுத்துருவாங்களாம் தமிழனா இருந்தா வலிக்குமியா அவங்களுக்கு தமிழர்களா தமிழர்களா சொல்லு பாருங்க கேட்டு பாருங்க கர்நாடகையை எதுவும் பேசாதீர்கள் எதுக்கு பேசக்கூடாது எதுக்கு பேசக்கூடாது கர்நாடகி தமிழரா திமுகவினுடைய முதல் மாணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு சென்னையில நடக்குது எல்லாரும் நாடகம் போடுறாங்க கலை நிகழ்ச்சி போடுறாங்க இந்த முத்தமிழறிஞர் கருணாநிதி இருக்கிறார் இல்லையா அவர் போட்ட நாடகத்தினுடைய பெயர் என்ன தெரியுமா குலமேலனி பிள்ளா என்கின்ற தெலுங்கு நாடகம் தெலுங்கு நாடகத்தை தன் கைப்பட எழுதி தெலுங்குல பேசி நடிச்ச இந்த திருட்டு பயனா மூ கருணாநிதி இவனத்தான் முத்தமிழ் அறிஞர் சொல்றீங்களா நீங்க தான் சொல்றீங்களா கேட்ட கருணாநிதியே பேசாதீர்கள் ஏன் பேச கூடாது சினிமால கேரியரின் உச்சத்துல இருக்கும்போது உச்சத்துல இருக்கும்போது அரசியலுக்கு வந்தாரு கிழிச்சாரு கிழிச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கப்பட்டது தொடங்கப்பட்டது

திமுக ஆட்டைய போட்ட முறை தமிழ்நாட்டையும் தமிழர் வளங்களையும் தமிழர் நலங்களையும் ஆட்டைய போடுகின்ற இந்த கும்பல் இந்த கும்பலுக்கு நாம வைக்க போகிற வேட்டுதான் விவசாய சின்னத்துக்கு நாம அளிக்கக்கூடிய ஓட்டு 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 அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே முல்லை பெரியாற்று சிக்கல் மேகதட்டு சிக்கல் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த திமுக அதிமுக காரன் கொடுக்க மாட்டாங்க ஏன்